ஹலோ மக்களே, Mookatha Muttonsலேருந்து இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நமக்கு இப்போ சேலம் மேச்சேரியிலேருந்து குட்டிகள்லாம் வந்துருந்துச்சு. சரி, அது என்ன ஏதுன்றதை பார்ப்போம் மக்களே. கண்டிப்பாக நம்ம வீடியோஸ்கள்லாம் பார்த்திங்கன்னா, அந்த ஆடு வளர்ப்பு, ஆட்டு பண்ணைகள் எப்படி வைப்பது, ஆட்டு பண்ணைகளை எப்படி மெயின்டைன் பண்ணுறது அப்படின்ற விஷயங்கள் எல்லா தகவலையுமே நம்ம ரெகுலராக அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். அதுவும் இல்லாமல் இந்த புதுசாக ஆடு வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க, அந்த ஆடு தொழில் செய்யணும்னு நினைக்கிறவங்க, அந்த கறிக்கடை வைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நம்ம இதுக்கு முன்னாடி ஆடு வளர்ப்பு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் லாபம்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி part one, part two, part த்ரீன்னு சொல்லி மூணு டாபிக்கள் போட்டிருப்போம். இந்த பார்ட்டுமே அந்த ஆடு வளர்ப்பு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் லாபம்னு பார்ட் ஃபோரில் தான் வரும். இந்த இந்த எபிசோடு எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்ம புதுசாக தொழில் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, இந்த ஆடு வளர்ப்பு இந்த மாதிரி விஷயங்களில் ஈடுபடணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோஸ்களை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில தகவல்கள் பயனுள்ளதாக இருக்கும். நம்ம எல்லாத்தையுமே ஒரே வீடியோஸில் சொல்ல முடியாதுன்றனால நம்ம வர வரக்கூடிய வீடியோஸ்களில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு தெரிஞ்ச டிப்ஸு டிப்ஸுகளை பயனுள்ள பயன பயனுள்ள விஷயங்களை உங்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்கேன். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களை தவறாமல் வந்து சேரும். வாங்க மக்களே, வீடியோக்குள்ளே போகலாம். மக்களே, குட்டிகள் எல்லாமே நல்லா இருக்குது, எல்லாமே ஒரே தரமாக இருக்குது. இந்த குட்டிகளை பார்த்தீங்கன்னா லைவ் உங்களுக்கு வந்து ஒரு இருபத்தஞ்சி கிலோ இருக்கும். நம்ம கறி இதில் வந்து ஒரு எண்பது பர்சன்டேஜ் இருக்கும். மேச்சேரிகளை பொறுத்தவரையும் உங்களுக்கு கறி கொஞ்சம் நல்லாவே இருக்கும். இது சீக்கிரமே கொஞ்சம் வளர்ச்சி அடையும். நம்ம புதுசாக பண்ணை வைக்கணும்னு நினைக்கிறவங்க ஃபஸ்ட்டு அந்த மேச்சேரிகளையும் மயிலம்பாடிகளையும் ஒரு பத்து பத்து குட்டி, இல்லாட்டி ரெண்டுலேயும் ஒரு அஞ்சு அஞ்சு குட்டிகளை வச்சு வளர்த்து பாருங்கள். ஏன்னா இதில் தான் ஓரளவாச்சும் உங்களுக்கு கறி ரிசல்ட்டு கிடைக்கும். கறி இதில் தான் கொஞ்சம் ரிசல்ட்டு கிடைக்கும். அந்த நாட்டுக்குட்டிகளில் இந்தளவு உங்களுக்கு கறி நம்ம எதிர்பார்க்க முடியாது. நாட்டுக்குட்டி யார் அதிகமாக விரும்புவான்னு கேட்டிங்கன்னா, நம்ம நாட்டுக்குட்டி அதிகமாக அதை வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க, அந்த முட்டுக்கு வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க, அப்புறம் வந்து சில பேர் வந்து பக்ரீத்துக்கு கொடுக்க குர்பானி கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க, அந்த நாட்டுக்குட்டி பார்க்க நல்லாயிருக்கும், ஜெய்ஜாண்டிக்காக இருக்கும், அதை நம்ம குர்பானி கொடுக்க போகிறதுனால கொஞ்சம் பார்க்கறதுக்கு நல்ல குட்டியாக இருக்கணும், அந்த மாதிரி விரும்புகிறவங்க நம்ம நாட்டுக்கிடா என்ன சைஸில் இருந்தாலும் அதை வாங்கிக்கிடுவாங்க. இப்போ தான் பருவமழை ஆரம்பிச்சிருக்கு மக்களே. அதனால் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் குட்டிகளுக்கு வந்து நீர்ச்சத்து வந்து எடை இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வருது. இப்போ க மூணு நாலு மாதமாக கடுமையான வெயில் காரணமாக குட்டிகள் வந்து எடையும் சுத்தமாக வரலை, குட்டிகளுக்கு சரியான டிமாண்டு. அதனால் விலை வந்து ரொம்பவே ஏற்றமாகி போச்சு. நம்மளே வந்து இந்த வெயில் காலத்தில் நம்ம வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமெலாம் நம்ம அடைச்சதே இல்லை எந்த வருஷம் எந்த காலமும். நான் இந்த வருஷம் அடிக்க வேண்டிய சூழ்நிலை ஆகிப்போச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா குட்டி இல்லாத காரணத்தினால. குட்டி இல்லைன்னா நம்ம அறுக்கிற தரத்தில், நம்ம அறுக்கிற இந்த குவாலிட்டியில் குட்டிகள் இல்லை. நம்ம எப்பயுமே குட்டிகள் இல்லாட்டி எதையோ தூக்கி அறுக்க மாட்டோம். நம்ம எப்போ எண்பது வருஷமாக கடை வச்சுருக்கோம். நம்ம எப் முன்னாடி இருந்து எப்படி குட்டிகள் நம்ம அறுக்கிறோமோ அதே குவாலிட்டி குட்டிகளை மட்டும்தான் நம்ம கறி கடைக்கு அறுத்து மக்களுக்கு சேல்ஸ் பண்ணுவோம். நம்ம குட்டி இல்லை இல்லைன்னு நம்ம ஏதாச்சும் ஒரு கிழட்டாடு, பல்லு பல்லு சேர்ந்த ஆடு, இந்த மாதிரி ஆடுகளை எப்பயுமே அறுக்க மாட்டோம். ஏன்னா நம்ம கடை குவாலிட்டி தான் நம்ம அப்போ இருந்து இப்போ வரையும் மெயின்டைன் பண்ணுறோம். அதை தான் மக்கள் விரும்பி நம்மளை தேடி வர்றாங்க. கடந்த ஒரு ரெண்டு மாதமாகவே நம்ம நிறைய ஆர்டர் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். அதனால தான் நமக்கு இந்த ப கை வளர்ப்பு குட்டிகள் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. இல்லாட்டி நம்ம இந்த குட்டிகளெல்லாம் வந்து அதிகமாக கடைகளுக்கு அறுத்து சேல்ஸ் பண்ண முடியாது. அதாவது சில்லறை வியாபாரத்துக்கு சேல்ஸ் பண்ண முடியாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த குட்டிகளில் நம்ம நார்மலாக இருக்கிறத விட இதில் கொஞ்சம் கொழுப்புகள் ஜாஸ்தியாக இருக்கும். இது நம்ம மொத்த கறி பிரியாணிக்கு மொத்தமாக நூறு கிலோ இரநூறு கிலோன்னு கொடுக்கும்போது அந்த தேக்ஸாவுக்கு இது நல்லா இருக்குமே தவிர சில்லறைகளுக்கு வந்து நல்லா இருக்கும், நல்லா இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் என்ன கொழுப்புகளாக இருக்கும். அதை நம்ம கழித்து கழித்து விற்கும்போது நம்மளுக்கு வந்து பெருசாக லாபம் கிடைக்காது. அதனால் நம்ம வந்து அதிகமாக இந்த மாதிரி கை வளர்ப்பு குட்டிகளை நம்ம மொத்த கறிகளுக்கு தான் அதிகமாக வெட்டுவோம். நம்ம வந்து சில்லறைகளுக்கு வந்து இந்த குட்டிகளாக இருக்க மாட்டோம், கொஞ்சம் பொடி குட்டிகள் தான் இருப்போம். மக்களே, நம்ம மொத்த கறிகள் பார்த்திங்கன்னா நம்ம தேனி வட்டாரத்தில் எல்லா பகுதிகளுக்குமே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு எவ்வளோ கறி வேணும்னாலும் நம்ம கொடுக்கலாம். ஆயிரம் கிலோனாலும் கொடுக்கலாம், ஐநூறு கிலோனாலும் கொடுக்கலாம், நூறு கிலோனாலும் கொடுக்கலாம், ரெண்டாயிரம் கிலோனாலும் கொடுக்கலாம். நம்ம நம்ம வந்து உங்களுக்கு தேவைன்ற போது நீங்கள் கொஞ்சம் முன்னாடி மட்டும் சொல்லிட்டீங்கன்னா நம்ம தேனி வட்டாரங்களில் நம்ம எவ்வளோ கறினாலும் உங்களுக்கு கொடுக்கலாம். நல்ல குவாலிட்டியான கறிகளாக கொடுக்கலாம். உங்களுக்கு வந்து பிரியாணிகள் வந்து இந்த கறிகளை போடும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம பழைய வீடியோஸுகள்லாம் எடுத்து பாருங்கள். நம்ம கறி வெட்டுற வீடியோஸ்லாம் நான் போட்டிருப்பேன். உங்களுக்கு நம்ம தேனி மாவட்ட மக்களே, உங்களுக்கு மொத்த கறி எவ்வளோ வேணும்னாலும் சொல்லுங்கள் மக்களே. உங்களுக்கு நல்ல குவாலிட்டியில் சூப்பராக கொடுத்துடலாம்.